வணக்கம் சார். வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என் பேர் வந்து பார்த்திங்கன்னா நேரு சுமன். சொந்த ஊர் வந்து எனக்கு ஒரு வில்லேஜ், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு வில்லேஜ். இந்த குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடந்த குரூப் ஃபோரில் ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயும் கிளியர் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி டைப்பிஸ்ட்லேயும் கிளியர் பண்ணியிருக்கிறேன். டைப்பிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலில் வந்து three fifty five rank, communal ரேங்க்கில் வந்து டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கேன். நான் வந்து எங்கே படித்தேன்னு பார்த்தீங்கன்னா அங்கே Chennai I A S Academy Vellore தான் படித்தேன். என் நண்பர் ஒருத்தர் வந்து எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார், இங்கே போங்க நீங்கள் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. அவரும் ஆல்ரெடி வந்து குரூப் டூ பாஸ் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு திருச்சியில். சரி, அவர் சொன்ன பிறகு தான் அங்கே வந்தேன், வந்து ஜாயின் பண்ணேன். இங்கேயே ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் சரி நான் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படிச்சுக்கிட்டேன். அங்கேருந்து நம்மளால் வந்து போக முடியாது. ரெண்டாவது ஃபேமிலி சுச்சுவேஷன் அங்கே இருந்தால் சரியாக படிக்க முடியாது. அங்கே வந்து ஜாயின் பண்ணி படித்தேன். ஃபேக்கல்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெல்லான ஃபேக்கல்ட்டி தான். எல்லாருமே வந்து ஆல்ரெடி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனு. இதுக்கு முன்னாடி வந்து group two group one clear பண்ணவங்க தான். யாருமே வந்து அவ்வளோ சாதாரணமாக நம்மளை யாருமே எடை போட முடியாது. ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டியுமே வந்து அவங்க சப்ஜெக்டில் வந்து நான் தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. இன்னும் நம்மளுக்கு சப்போஸ் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூட அவங்களுடைய பர்சனல் நம்பர் தருவாங்க. நம்ம எவ்வளோ நேரம் இருந்தாலும் அவங்ககிட்ட கால் பண்ணி அவங்க டவுட்டை நான் அவங்க நம்மளுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அதை கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுவாங்க. எல்லா ஸ்டாஃப்ஸுமே அப்படி தான் இருக்குங்க. ஹாஸ்டல் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டல் கூடமே நம்மளுக்கு வந்து ஒரு வீட்டில் இருக்கிற ஃபீல் தான். நம்மளுக்கு வந்து வந்தோமா நீட்டாக நம்ம எந்த வேலையும் கிடையாது, ப்ராப்பராக படிக்கலாம். அது உண்டான அனைத்து வசதிகளும் வந்து ஹாஸ்டலில் செஞ்சு தராங்க. வெற்றிங்கிறது வந்து அவ்வளோ சிம்பிளாக கிடச்சிடாது சார். நானும் வந்து சில வருடங்களாக வந்து இதுக்காக ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நான் எங்கள் அப்பாவுக்கு thanks பண்ணிக்கிறேன், எங்கள் அம்மாவுக்கு thanks பண்ணிக்கிறேன், என் தம்பி, என் வீட்டில் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டு. எங்கள் அப்பாக்கிட்ட வந்து நிறைய பேர் சொல்லுவாங்களாம், உன் பையன் ஒன்றா எங்கே அவன் படிக்க போகிறான், அவனை பேசாமல் ஒரு வேலைக்கு அனுப்பு, நீயே கூலி வேலை செய்கிற, எதுக்கு கஷ்டப்பட்டு சும்மாவெல்லாம் படிக்க வச்சுன்னு, அவன் ஒன்றும் படிக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி எங்கள் அப்பாட்ட நிறைய பேர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எங்கள் ஊரில் சொந்த பந்தம் கூட சொல்லியிருக்காங்க. இதை நான் வந்து ஓப்பனாக சொல்கிறதுல எனக்கு எந்த ஒரு கூச்சமும் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் நான் பட்ட அவமானங்கள். அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா என் மேலே நம்பிக்கை வச்சார், என் பையனால் முடியும், கண்டிப்பாக என் பையன் சாதிப்பான், எப்படியாச்சும் பண்ணுவான் அப்படின்னு நம்பிக்கை வச்சார். என் நானும் வந்து கண்டிப்பாக எங்கள் அப்பா என் மேலே வச்ச நம்பிக்கையை விட எங்கள் அப்பா என் மேலே வச்ச நம்பிக்கை நான் காப்பாற்றணும் அப்படின்றதுல நான் வந்து விடாப்பிடியாக இருந்தேன். இந்த மாதிரி ஒரு எல்லா எல்லா வீட்லையுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் இன்னொன்று பேரண்ட்ஸ் சொல்லிக்கிறதுக்கு விரும்புகிறேன். இந்த இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறேன். என்னன்னு சொன்னால், உங்கள் பசங்களால் முடியாது, அவங்கெல்லாம் எப்படி பண்ணுவாங்க, இது லட்சம் பேரோட போட்டி போடுறது, வாய்ப்பு இல்லைப்பா அப்படின்னு சொன்னால் கூட தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் உங்கள் குழந்தைங்க மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. அந்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. அது பல மடங்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தியாக உங்களுக்கு திரும்ப வரும்ன்றதை நான் கண்டிப்பாக உறுதியாக சொல்கிறேன். இது வந்து நான் என் வாழ்க்கையிலே வந்து நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர் சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி தான் போஸ்டிங் போயிடணும், கல்யாணத்துக்கு பிறகுலாம் போஸ்டிங் போக முடியாது. அவங்க சொல்கிறது கரெக்டு தான். கல்யாணத்துக்கு முன்னாடி போஸ்டிங் போயிட்டால் பக்கா சேஃபு. ஆனால் நான் கல்யாணம் ஆன பிறகு, அதுக்கு முன்னாடியும் ட்ரை பண்ணேன். கல்யாணம் ஆன பிறகு தான் இப்போ எனக்கு இப்போ இப்போ நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து என்னுடைய மனைவியோட பங்கும் இருக்குது.
எப்படி வந்து என் ஃபேமிலியில் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் தம்பி சப்போர்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி நீங்கள் உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என் மனைவி வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இப்போ எனக்கு ரீசெண்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு பையன் பிறந்தான். இப்போ நான் வேலையில் ஜாயின் பண்ண போகிறேன். எல்லாருமே படிக்கிறது வந்து தன்னம்பிக்கையோட கான்ஃபிடென்ட்டாக படிங்க, நம்மளால் முடியாதுன்றது ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து குரூப் ஒன்று, யூபிஎஸ்சி, ஐஏஎஸ், ஐபிஎஸ்சி சர்வ சாதாரணமாக கிளியர் பண்ணுறாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குது அதுதான் நம்மளுக்கு இருக்குது. என்னன்னு சொன்னால் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி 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 அதை வளர்த்துக்கிறாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா சின்ன ஒரு சருகல் வந்தால் கூட அது அப்படியே அவ்வளோதான் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி போயிடுறோம். அப்படி கிடையவே கிடையாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஆல்ரெடி ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்பீச்சில் நான் பார்த்தது தான். என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கடலில் குதிக்கிறான் ஒருத்தன், குதிக்கிறான், அவன் திரும்ப வரும்போது அவன் முத்தை கொண்டு வரல அப்படின்னு சொன்னால் கடலில் முத்து இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அவன் முழுமையாக முயற்சி பண்ணலன்னு தான் அர்த்தம். உங்களுக்கு உண்டான முத்துக்கள், வெற்றி இந்த டிஎன்பிஎஸ்சியில் அனைத்துமே இருக்குது. அதனுடைய கடைசி ஆழம் வரைக்கும் போயிட்டு அதுக்குண்டான உழைப்பை கொடுங்க, அதுக்குண்டான முயற்சியை கொடுங்க. கண்டிப்பாக அந்த வெற்றி கனியை நம்மளால் பறிக்க முடியும். இன்னொன்று, டிஎன்பிஎஸ்சி படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளை ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் ஃபார்ம் பண்ணுங்கள். அதாவது இப்போ நம்ம சேர்ந்து படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரில, இந்த மாதிரி தான் மாப்பிள்ளை எனக்கு தெரியலன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த விஷயத்த உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை அவன் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை தேர்ந்தெடுங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில பேர் வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சாலுமே பகிர்ந்துக்கிறதுக்கு வந்து ஓ நம்மளாட அவன் மார்க் அதிகமாக எடுத்துருவானோ அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுன்னு தெரிஞ்சால் ஓகே, பார்த்தா ஹாய் பாய் அதோட நிப்பாட்டிக்கோங்க. உங்களுக்கு யார் உங்களை யார் பூஸ்டப் பண்ணுறா அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை தேடி பிடிங்க. சில பேர் வந்து நம்ம காது போட கூட சொல்லலாம், எங்கே நீ இன்னும் இப்போ நீ எல்லாம் படித்து எங்கே பண்ண போகிற, இப்போ பண்ணிடுவியா, எத்தனை லட்சம் பேர், பதினஞ்சு லட்சம் பேர் எழுதுறான், பதினாறு லட்சம் பேர் எழுதுறான், போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் பேத்துக்கு அஞ்சாயிரம் பேத்துக்கு தான், உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் நின்று ஒருபோதும் வாதம் பண்ணவே பண்ணாதீங்க. இல்லை நான் ஜெயிப்பேன், நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், அதை ஒருபோதும் வாதம் பண்ணாதீங்க. அப்படிங்களா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இருந்து விலகி இருக்க பாருங்கள். நீங்கள் ஜெயிக்கும்போது யார் யாரெல்லாம் உங்களை அப்படி சொன்னாங்களோ அவங்க தான் வந்து முதல்ல சொல்லுவாங்க, கை கொடுப்பாங்க, எனக்கு தெரியும்பா சூப்பர்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் அவங்க நம்மளுக்கு ஒரு பெரிய மேட்சே கிடையாது. அவங்கள ஒரு பொருட்டவே ஒருபோதும் எண்ணாதீங்க. கான்ஃபிடென்ட்டாக படிங்க. படிக்கிறதுன்றது வந்து எல்லாருமே தான் படிக்கிறாங்க. ஆனால் படிக்கிற அனைத்து பேருக்கும் வந்து வெற்றி கிட்டுதா அப்படின்னா அது வந்து ரொம்ப அரிது தான். படிக்கும்போது எதை எதை படிக்கணும் எதை எதை படிக்கக்கூடாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணி படிங்க. அதுக்கு வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி இந்த போட்டித் தேர்வில் நடந்த அந்த கொஷின் அண்ட் ஆன்சர் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறீங்க, சப்போஸ் ஃபிசிக்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஃபிசிக்ஸில் இப்போ காந்தவியல் படிக்கிறீங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த காந்தவியல் படிக்கும்போது அதை நீங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது அந்த ஃபிசிக்ஸ் எடுத்து பாருங்கள். ஃபிசிக்ஸில் இதுக்கு முன்னாடி என்னென்ன கேட்டிருக்கான், காந்தவியலில் அது ரிலேட்டடாக என்னென்ன கேட்டிருக்கான், அப்படி பார்க்கும்போது இந்த ரூட்டில் ஓகே இப்போ இது கேட்டான், அடுத்த நெக்ஸ்ட் எக்ஸாமில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு ரூட்டு கிடைக்கும். அதை தான் நான் சொல்ல வரேன். அந்த ரூட்டு தெரிஞ்சிடுச்சுன்னா, அந்த வழி தெரிஞ்சிச்சுன்னா வெற்றிங்கிறது ரொம்ப எளிது. அப்படி நீங்கள் கண்டினியூவாக அதை படிச்சுட்டே இருக்கும்போது உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ இதை கேட்டான், அடுத்தது இதை கேட்பான், வர எக்ஸாமில் கண்டிப்பாக அந்த கொஷின் இருக்கும். இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். இதுக்கு நட இதுக்கு முன்னாடி நடந்து முடிந்த அந்த ஒரிஜினல் கொஷின் பேப்பர் வச்சு நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ரெண்டாவது, பிளான் போட்டு படிங்க. மொத்தமாலாம் படிக்காதீங்க. மொத்தமான சொன்னால் நானும் படிக்கிறேன் என்ன, சில பேர் படிச்சுட்டே இருப்பாங்க, நிறைய படிப்பாங்க, ஆனால் அவங்க மைண்டில் எதுவுமே உட்காராது. அது உண்மைதான். அது படிக்கிறது அனைத்துமே நம்ம மைண்டில் உட்காந்துட்டா நம்ம உடனே உடனே அனைத்து பேருமே வந்து வெற்றியாளர் ஆகிடுவோம். படிக்க படிக்க மறக்க தான் செய்யும். மறக்க மறக்க திரும்ப படிங்க. நான் வந்து படிச்சுட்டே இருப்பேன். எனக்குள்ள சில நேரங்களில் வந்து நம்மளால் முடியுமா அப்படின்ற எப்பயாச்சும் அந்த உள்மனசு பயமுறுத்தும். ஒவ்வொருத்தருக்குள்ள அது நடக்கும். நான் ஓப்பனாக சொல்கிறேன். அந்த மாதிரி எனக்கு இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னால், அந்த மாதிரி பயம் இருக்கும்போது இன்னும் சேர்ந்து படிப்பேன் கூடுதலாக. இது நிஜம். எப்போ எனக்கு பயம் வருதோ அந்த பயம் மூணு மணி ராத்திரி மூணு மணிக்கு வந்தாலும் சரி, அப்போ இன்னும் கூடுதலாக படிப்பேன். இன்றைக்கி உள்ள இந்த ஏரியா கண்டிப்பாக முடிக்கணும். கடமைக்கெல்லாம் படிக்க மாட்டேன். நான் படித்து நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி என்னால் எந்த அளவுக்கு ரீகால் பண்ண முடியுதுன்னு பார்ப்பேன். ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆனால் தான் நான் நிம்மதியாகவே தூங்குவேன். இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். இது வெற்றிங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். எப்படி சிம்பிள் ஆகும்? நீங்கள் கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது தான் சிம்பிள் ஆகும். நீங்கள் சும்மா ஜாலியாக இருந்துட்டீங்கன்னா வெற்றின்றது ரொம்ப கடுமையாயிரும். இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நிறைய வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி லைனில் படிக்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். சப்போஸ் உங்களுக்கு மேக்ஸ் வரலையா, மேக்ஸ் ஒருத்தர் நல்லா பண்ணுவாப்பில், மேக்ஸ் சூப்பராக பண்ணுவாப்பில், அவர்கிட்ட நீங்கள் மேக்ஸ் கற்றுக்கோங்க. சப்போஸ் அவருக்கு வந்து தமிழ் சப்ஜெக்ட் படிக்கிறது கஷ்டமாக இருக்கும், அவருக்கு வந்து இலக்கணம் இலக்கியம் எப்படி எப்படிலாம் படிக்கலாம் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லித்தாங்க. ஏன்னா கல்வி செல்வம் தான் வந்து கொடுக்க கொடுக்க வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அல்ல அல்ல குறையாத செல்வம் கல்வி செல்வம் மட்டும்தான். மீதி பொண்ணு பொருள் எது இருந்தாலும் அதை எடுத்துக்கிட்டால் குறைஞ்சி போயிடும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடுக்க கொடுக்க வளர்ந்துட்டே இருக்கும். அதான் வள்ளுவர் சொன்னார், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு நூறு சதவீதம் உண்மை. சரிங்களா? இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி உட்காந்து நீங்கள் படிக்கும்போது தான் உங்களுக்கு நிறைய இடையூறுகள் வரும். எக்கச்சக்கமான இடையூறுகள் நார்மலாகவே கண்டிப்பாக வரும். நல்ல ஒரு வெற்றி நோக்கி போயிட்டே இருக்கும்போது தான் அந்த இடையூறுகளை ஃபுல்லுமே நீங்கள் அப்படியே அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதை வந்து நீங்கள் அதுக்கு அதுக்கு பின்னாடியே ஓடாதீங்க. இந்த வழியில் போனால் பிரச்சனை இருக்குன்னு தெரியுதா, அதை அப்படியே ஜஸ்ட் அதை அப்படியே ஓரம் கட்டிட்டு நீங்கள் என்ன நம்ம இப்போ எதுக்காக உட்காந்துருக்குறோம் அப்படின்றத தெளிவாக படிங்க. இன்னொன்று சொல்லிக்கிறேன், எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்று நான் சொல்லிக்கிறேன். இப்போ அந்த ரிசல்ட் வந்த உடனே அவங்களுக்கு வேலை கிடச்சி நம்மளுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாக இருக்குது. எப்போ உங்களுக்குள்ள அந்த வருத்தம் வருதோ, கால்ஃபர் எப்போ வந்தால் என்ன, எப்போனாலும் வரட்டுமே, இப்போ இருந்தே உட்காந்து படிங்க.
நாளைக்கு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி எக்ஸாம் இருக்குன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து நம்ம கிட்டத்தட்ட ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு சப்ஜெக்டாகவே வந்து ரிவைஸ் பண்ண முடியுது நம்மளால். நம்ம மைண்டு அதுக்கு சப்போர்ட் பண்ணுது, நம்ம உடல் அதுக்கு ஒத்துழைக்குது. ஒத்துழைக்கும் போது ஆனால் இப்போ நம்ம படிக்கும்போது கால் ஃபர் வரட்டும், கால் ஃபர் வரட்டும், கால் ஃபர் வரட்டும் தள்ளி தள்ளி போட்டுடுறோம். இப்போ வந்து உடம்பு ஒத்துழைக்கல, மனசு சப்போர்ட் பண்ணல அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம மனசு நம்மளை ஏமாத்துது. அதே பவர் தான் அப்பயும் இருக்குது. எக்ஸாம் முன்னாடி மட்டும் எப்படி அத்தனை சப்ஜெக்ட் படிக்க முடியுது? கண்டிப்பாக நம்மளால் முடியும். அந்த எக்ஸாம் முன்னாடி என்ன வெறித்தனத்தில் படிக்கிறீங்களோ அதை இப்போத்துலேருந்தே படிங்க. இப்போத்துலேருந்தே அதை தெளிவாக வந்து ப படிச்சுட்டே இருங்க. உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இருக்காது. சப்போஸ் திடீர்னு படிச்சுட்டே இருக்கும்போது ரொம்ப டயர்டாக இருக்குதா, அது எந்த டைமாக இருந்தாலும் சரி உங்களால் முடியலையா, கண்டிப்பாக புக் எடுத்து வச்சுட்டு தூங்கிடுங்க. தூங்கும்போது கூட என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணது அலாரம் வச்சுட்டு தான் தூங்குவேன். ஒரு முக்கால் மணி நேரம் இல்லை ஒரு ஒரு மணி நேரம் அலாரம் வச்சுட்டு தூங்குவேன். அந்த அலாரம் அடிக்கும்போது கரெக்டாக எந்திரிச்சுப்பேன். மதியத்தில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தூங்கலாம். அந்த மாதிரி தூங்குறது நம்ம நைட்டில் வந்து எக்ஸ்ட்ரா படிக்கிறதுக்கு அப்போ நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இன்னொன்று, இந்த நேரத்தில் தான் படிக்கணும், இந்த நேரத்தில் தான் படிக்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. எப்போ உங்கள் மைண்டு பீஸ்ஃபுல்லாக படிக்கிறதுக்கு அழகாக இருக்கோ அந்த நேரம் தான் உங்களுக்கு படிக்கிறது சரியான நேரம். சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் இந்த இத்தனை மணிக்கு படிங்க, இத்தனை மணிக்கு படிங்க அப்படிலாம் கிடையாது. என்னை பொறுத்த என்னுடைய அனுபவத்தில் எனக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்குதோ அப்போ நான் எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எடுத்து வச்சுன்னு படிப்பேன். சரிங்களா? இன்னொன்று அதே மாதிரி இந்த கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது அனைத்தும் சேர்த்து வச்சுட்டு நம்ம கடைசியில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காதிங்க. மேக்ஸிமம் அப்போ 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு வந்துடுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக படிக்கிறத நைட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே அதை ரிவைஸ் பண்ணிட்டு படுங்க. அதே மாதிரி ஒரு வாரத்தில் திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் படிக்கிறத சண்டே வேக வேகமாக ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய வெற்றி வந்து இப்போ தான் இது முதல் வெற்றி. நான் இதோட அதை வந்து ஓய்ந்து விட மாட்டேன் ஒரு பொழுதும். நிச்சயமாக என்னுடைய வெற்றிகள் வந்து என்னுடைய வெற்றி பயணம் தொடரும் தொடரும். என்னுடைய ஃபேமிலியில் அனைத்து பேருமே சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதுக்கு மேலே கடவுளுக்கு நன்றி. வணக்கம்.